தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சவுதியில் படமாக்கிய MrBeast-ன் முதல் வீடியோ கோடிக்கணக்கான பார்வைகள். ரியாத் சீசன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு உலக அளவில் பெரும் வரவேற்பு. சவுதி அரேபியாவில் படமாக்கப்பட்ட MrBeast-ன் முதல் வீடியோ வெளியான சில நாட்களிலேயே சுமார் எழுபத்தி இரண்டு மில்லியன் பார்வைகளை பெற்று உலகளாவிய கவனத்தை ஈர்த்துள்ளது. Hundred pilots fight for a private jet என்ற இந்த வீடியோவில் பல நாடுகளைச் சேர்ந்த நூறு விமானிகள் இரண்டு புள்ளி நான்கு மில்லியன் டாலர் மதிப்புள்ள தனியார் ஜெட்டிற்காக போட்டியிடுகின்றனர். பிரபல யூடியூபரின் தனித்துவமான எலிமினேஷன் ஸ்டைல் போட்டிகளும் கண்கவர் பரிசுகளும் அவரது ஸ்டைலை தெளிவாக பிரதிபலிக்கின்றன. வீடியோ வெளியான சில நாட்களிலேயே அது சுமார் எழுபத்தி இரண்டு மில்லியன் பார்வைகளை கடந்து ஆயிரக்கணக்கான கருத்துக்களை பெற்றுள்ளது. ரியாத் சீசன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் ஒரு பகுதியாக உருவான இந்த ஒத்துழைப்பு சவுதி தலைநகரை உலகின் முக்கிய பொழுதுபோக்கு மையமாக மாற்றும் முயற்சிக்கு புதிய வேகத்தை அளித்துள்ளது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி நான்கு புள்ளி ஒன்று ஒன்பது. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எண்பத்தி இரண்டு புள்ளி நான்கு இரண்டு. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் தொண்ணூறு புள்ளி ஏழு நான்கு. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் முன்னூற்று ஒன்பது புள்ளி ஒன்று பூஜ்ஜியம். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி ஒன்று ஏழு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் நானூற்று தொண்ணூறு ரியால்கள், ஒரு பவுன் மூவாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் பனிரெண்டாயிரத்து நானூற்று பத்து என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் தொன்னூற்று ஒன்பதாயிரத்து இருநூற்று எண்பதுக்கும் விற்கப்படுகிறது.